அய்யோ என்று ஏன் சொல்லக்கூடாது தெரியுமா? அப்படி சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? அதை பற்றி தெரிந்து கொள்ள எங்களில் இந்த Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்க்க. ஒரு நாள் மரம் வெட்டும் வியாபாரி ஒருவன் மரத்தின் கிளையின் மீது அமர்ந்து அந்த கிளையையே வெட்டி கொண்டிருந்தான். அதை மேலோகத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம், இப்படி மரத்தை வெட்டினால் அவன் கீழே விழுவான் என்று கூறினார். அதற்கு சிவபெருமான், ஆமாம், அப்படி அவன் மரத்தை வெட்டி கீழே விழுந்தால் நம் இருவரில் யாரையாவது கூப்பிடுவான். அப்படி உன்னை கூப்பிட்டால் நீ சென்று காப்பாற்று, என்னை கூப்பிட்டால் நான் சென்று காப்பாற்றுகிறேன் என்று கூறினார். பார்வதி தேவியும் சரி என கூறினார். கொஞ்சம் நேரத்தில் அந்த கிளை முறிந்து விழுந்தது. மரவெட்டியும் ஐயோ என்று சொல்லிக்கொண்டே கீழே விழுந்தான். பார்வதி தேவி தன்னை அழைக்கவில்லை என்றாலும் அவனை காப்பாற்ற முயற்சி செய்தான். ஆனால் அவன் கீழே விழுந்த அடுத்த நிமிடமே இறந்து விட்டான். பார்வதி தேவி அவனை காப்பாற்ற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டார். அதற்கு சிவபெருமான், அவன் அழைத்தது யமனின் மனைவி ஐயோவை அல்லவா? அதனால் தான் ஐயோ வந்து அவன் உயிரை எடுத்து சென்று விட்டார் என்று கூறினார். ஐயோ என்பது பூலோகத்தில் இருக்கும் உயிர்களின் மரணத்தை பறிக்கும் கடவுளான யமதர்ம ராஜாவின் மனைவி பெயர். இதனால்தான் எந்த செயலை செய்யும் போதும் ஐயோ என்று சொல்லக்கூடாது. இனி பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும். தீய வார்த்தைகளை குறைத்து நல்ல வார்த்தைகளையே பயன்படுத்துவோம். இதுபோல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.